Presenting the classics of Sam P. Chelladurai. Sam P. Chelladurai அவர்களின் போதனை களஞ்சியத்திலிருந்து.
அப்போஸ்தலனாகிய பவுல் கலாத்தியாவில் இருக்க மக்கள் மத்தியில் வந்து போதிக்க வரும்போது, நான் ஒரு ரிலிஜன் கொண்டு வந்திருக்கிறேன் உங்களுக்கு, இந்த ரிலிஜனில் வந்து சேர்ந்துட்டீங்கன்னா இது கிருபை ரிலிஜனு, இதில் வந்துட்டீங்கன்னா நீ எப்படி வேணால் இருந்துக்கலாம், ஏன் என்ன வேணால் பண்ணிக்க, ஆட்டம் போட்டுக்கோ, தலை தெறிக்க ஆடு, ஒன்றும் பிரச்சனை இல்லை, நீ என்ன பண்ணுறன்றது வந்து ஒரு பிரச்சனையே கிடையாது. கர்த்தர் உன்னை நேசிக்கிறார், உன்னை அன்பு கூறுறார், உன்னை ஏற்றுக்கொள்கிறாரு, நீ இருக்கிற வண்ணமே வா, உனக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது, நீ வந்து என்ன பண்ணுறியோ பண்ணிக்கோ, அதெல்லாம் ஒன்றும் கணக்கில் வர போகிறதே கிடையாது. ஏன்னா உனக்கு அக்செப்டன்ஸ் கிடச்சிருச்சு, அட்மிஷன் கிடைச்ச மாதிரி, காலேஜ் அட்மிஷன் மாதிரி கிடச்சிருச்சு. இனிமேல் நீ என்ன பண்ணுறன்றது ஒன்றும் பெரிய முக்கியம் இல்லை, வேறு மினிமம் வாங்கி பாஸ் பண்ணால் போதுன்ற மாதிரி ஒரு கொஞ்சம் ஒரு இதோடு நடந்துக்கிட்டால் போதும், நீ ஒன்றும் அந்த அளவுக்கு முயற்சி எடுக்க வேண்டியதில்லை அப்படின்னு போதிச்சாரா? கிடையாதுங்க. பவுலுக்கும் அவரை ஏற்று போதிச்ச அந்த கிரியைக்காரங்களுக்கும் என்ன வித்தியாசம்? இந்த கிருபகாரருக்கும் கிரியைக்காரருக்கும் என்ன வித்தியாசங்க? இவர் இதை வலியுறுத்தினார், அவர் அவங்க அதை வலியுறுத்தினார். அப்படி கிடையாது. இவர் கிருபையும் அவங்க கிரியையும் வலியுறுத்தினாங்கன்னா கிடையாது. என்ன வித்தியாசம்னு சொல்கிறேன் நல்லா கேட்டுங்க. என்ன வித்தியாசம்னா, கிரியை சொல்கிறாங்க இல்லையா, விருத்த சேதனம் அது ஒரு கிரியை, நியாயப்பிரமாணத்தை கை கொள்ள அது ஒரு கிரியை. இந்த கிரியை ஏன் வலியுறுத்துறாங்க, எதுக்கு அதை செய்ய சொல்கிறாங்க, ரீசன், காரணம் எது காட்டுறாங்க, அது ரொம்ப முக்கியம் பாருங்க. என்ன காரணம் காட்டுறாங்க? நீ அதை செய்தால்தான் உனக்கு ரட்சிப்பு உண்டு, செய்தாதான் ஆண்டவர் ஏற்றுக்கொள்வார், செய்தாதான் உனக்கு தயவு கிடைக்கும், செய்தாதான் உனக்கு ஆண்டவர் உன்னை நேசிப்பார், செய்தாதான் உன்னை இது பண்ணுவார் அப்படிங்கிறாங்க. அவங்க சொல்ற காரணம் தப்பு. அவங்க சொல்ற காரணம் வேற, இவர் சொல்ற காரணம் வேற. ரெண்டு பேரும் கிரியை செய்யணுன்றாங்க. பவுலும் சொல்றாரு கிரியை அவசியம்ன்றாரு, அவங்களும் சொல்றாங்க கிரியை அவசியம்னு. ஆனால் ரெண்டு பேருடைய காரணங்கள் வித்தியாசம். அவங்க சொல்றாங்க, நீ இந்த கிரியையெல்லாம் செய்தாதான் உனக்கு தயவு கிடைக்கும், கிருபை கிடைக்கும், உனக்கு ரட்சிப்பு கிடைக்கும், உனக்கு எதுவுமே கிடைக்கும், எந்த ஆசீர்வாதமே கிடைக்குன்றாங்க. இவர் சொல்றாரு, எனக்கு அவருடைய தயவும் அவருடைய கிருபையும் அவருடைய ரட்சிப்பும் அவருடைய ஆசீர்வாதம் எல்லாத்தையும் அவர் தந்திருக்கிறபடினால தான் நான் இதை செய்கிறேன். இவர் ஒரு காரணத்துக்காக செய்கின்றாரு, அவங்க வேற ஒரு காரணத்துக்காக செய்கின்றாங்க. இதுதாங்க வித்தியாசம். ஹலோ, சரி, காரணம் இந்த ரெண்டு வித்தியாசமான காரணங்கள். இவங்க என்ன சொல்கிறாங்க, இது பண்ணினா தான் உனக்கு ஆபிரகாமின் ஆசீர்வாதம், எல்லா ஆசீர்வாதமும், தேவனுடைய எல்லா கிருபையும் எல்லா ஆசீர்வாதமும் எல்லா நன்மையும் ரட்சிப்பு முதற்கொண்டு கிடைக்க வேண்டிய அத்தனையும் விருத்த சேதனம் பண்ணணும், நியாயப்பிரமாணத்தை கடைபிடிக்கணும், அப்போ தான் கிடைக்குன்றார். இவர் ஒன்றும் நியாயப்பிரமாணத்தை கடைபிடிக்க வேண்டான்னு போதிக்கல. இன்னும் கேட்டால் யூதர் மத்தியில் பிரசங்கம் பண்ணும்போது விருத்த சேதனம் வேணான்னு அவங்க மத்தியில் ஒன்றும் பிரசங்கம் பண்ணல. புறஜாதியாருக்கு நிர்பந்தம் பண்ணாதீங்க, யூத மார்க்கத்தில் அது கலாச்சாரம் ஆயிடுச்சு, அதை விட்டுட்டார் பேசாம. புறஜாதியார் மத்தியில் போகும்போது அவங்கள நிர்பந்தம் பண்ணாதீங்கன்றார்.
அவங்கள்ட்ட போய் ஒன்றும் அதையெல்லாம் எதிர்த்து அவர் போதிக்கலை. அவர் என்ன காரணம் சொல்கிறாரு? அவர் நியாயப்பிரமாணத்தை கடைபிடிக்க வேணான்னு போதிச்சாரா எங்கேயாவது? நியாயப்பிரமாணம் நமக்கு தேவையில்லை, 10 கற்பனையெல்லாம் நமக்கு தேவையில்லைன்னு எங்கேயாவது சொன்னாரா? கிடையாதுங்க. இன்னும் கேட்டால் 10 கற்பனையெல்லாம் விளக்கி விளக்கி சொல்கிறாரு. இயேசுனுடைய வியாக்கியானத்தின் அடிப்படையில் 10 கற்பனை சொல்கிறார். நீங்கள் வாசித்து பாருங்கள், எபேசியர், ரோமர், கலாத்தியர்லாம் வாசித்து பாருங்கள். எப்படி வாழணுன்றதை வரும்போது 10 கற்பனை எடுத்துடுறாரு. இயேசு சொன்ன வியாக்கியானத்தின்படி சொல்கிறாரு. வியாக்கியானம் யூத மார்க்கத்தார் சொல்கிற வியாக்கியானம் படியே கிடையாது. நல்லா கரெக்டாக புரிஞ்சு வச்சுருக்காரு, அதை கரெக்டாக அப்ளை பண்ணுறாரு அதை. இப்போ அவர் ஒன்றும் அதை எதிர்த்து போதிக்கலையே. அவர் என்ன சொல்கிறார்? இவங்க சொல்கிறாங்க கிரியை தான். இவங்க எதுக்காக கிரியை வலியுறுத்துறாங்கன்றது தான் தப்பு. அவர் கிரியை வேணான்னு ஒன்றும் சொல்லல, அவரும் சொல்கிறாரு. நான் வாசிக்கிறேன் பாருங்க, தீத்து 2ஆம் அதிகாரம் 11ஆம் வசனத்திலிருந்து 14ஆம் வசனம் வரைக்கும். ஏனெனில் எல்லா மனுஷருக்கும் ரட்சிப்பை அளிக்கத்தக்க தேவ கிருபையானது பிரசன்னமாகி நாம் அவபக்தியும் லௌகீக இச்சைகளையும் வெறுத்து, அதாவது எல்லா மனுஷருக்கும் ரட்சிப்பை அளிக்கத்தக்க தேவ கிருபை வந்துருச்சான் இயேசு கிறிஸ்துவின் மூலமாக. அதான் சொல்கிறார் 11ஆம் வசனத்தில். 12 சொல்கிறாரு, அது வந்து என்ன பண்ணுது? நாம் அவபக்தியும் லௌகீக இச்சைகளையும் வெறுத்து தெளிந்த புத்தியும் நீதியும் தேவ பக்தியும் உள்ளவர்களாய் இவ்வுலகத்திலே ஜீவனம் பண்ணி நாம் நம்பியிருக்கிற ஆனந்த பாக்கியத்துக்கும் மகாதேவனும் நமது இரட்சகர். பார்த்தீங்களா? அதாவது நாம் அவபக்தியும் லௌகீக இச்சைகளையும் வெறுக்கிறதுக்கு இங்கிலீஷில் ரொம்ப நல்லா வருது. அதாவது ரட்சிப்பு வந்து நமக்கு வந்து கிடைச்சி பிரசன்னமாகி அவபக்தியும் லௌகீக இச்சையும் வெறுக்கிறதுக்கு அது உதவுதான். தெளிந்த புத்தி நீதியும் தேவபக்தியும் உள்ளவர்களாய் உலகத்தில் ஜீவனம் பண்ண உதவுதான் அது. அது இங்கிலீஷில் எப்படி சொல்லியிருக்கு பாருங்க, ரொம்ப அருமையாக. For the grace of God has appeared that offers salvation to all people. It teaches us to say no to ungodliness and worldly passions and to live self-controlled, upright and godly lives in this present age. <laughs> இந்த ரட்சிப்பு என்ன பண்ணுது? வந்து அவபக்திக்கு நோன்னு சொல்றதுக்கு கத்து தருது அப்படின்றாரு. எது? இந்த கிருபை, ரட்சிக்கிற கிருபை கத்து தருதுன்றார். கத்து தர்றது மட்டும் இல்லாம அவபக்தியும் லௌகீக இச்சைகளையும் வெறுத்து இந்த உலகத்தில் அப்படி நீதியும் தேவ பக்தியும் உள்ளவர்களாய் ஜீவனம் பண்ணுறதுக்கு இது கற்று தருதுன்றார். சொல்றாரு, நாம் நம்பி இருக்கிற 13ஆம் வசனம், நம்பி இருக்கிற ஆனந்த பாக்கியத்துக்கும் மகாதேவனும் நமது இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவினுடைய மகிமையின் பிரசன்னமாகுதலுக்கும் எதிர்பார்த்து கொண்டிருக்கும்படி நமக்கு போதிக்கிறது. இப்படி வாழ்ந்து பரிசுத்தமாக வாழ்ந்து நீதி தேவ பக்தி உள்ளவர்களாய் உலகத்தில் ஜீவனம் பண்ணி அவபக்தியும் லௌகிக இச்சையிலும் வெறுத்து இப்படி வாழ்ந்து வரப்போகிற இரட்சகருக்காக எதிர்பார்த்து கொண்டிருக்கும்படி நமக்கு போதிக்கிறது எது? இந்த ரட்சிப்பு. ஹலோ, இந்த கிருபையின் போதனை அதை போதிக்குது, அதை தான் போதிக்குதுங்க. அடுத்த வசனம், அவர் நம்மை சகல அக்கிரமங்களில் நின்று மீட்டு கொண்டு, கவனிங்க, தமக்குரிய சொந்த ஜனங்களாகவும், கவனிங்க, நற்கிரியைகளை செய்ய பக்தி வைராக்கியம் உள்ளவர்களாகவும் நம்மை சுத்திகரிக்கும்படி நமக்காக தம்மை தாமே ஒப்பு கொடுத்தார். எதுக்கு கல்வாரி சிலுவையில் மரிச்சாரு? அவருடைய ரட்சிப்பு நமக்கு என்ன பண்ணியிருக்குது? எல்லா அக்கிரமத்திலிருந்தும் நம்ம மீட்டு தம்முடைய சொந்த ஜனங்களாக நம்ம மாற்றி, அப்புறம் கவனிங்க, நற்கிரியைகளை செய்ய பக்தி வைராக்கியம் உள்ளவர்களாக. ஆங்கில மொழிபெயர்ப்பு ரொம்ப அழகாக வருது. Gave himself for us to redeem us from all wickedness and to purify for himself a people that are his very own. அதாவது மீட்டு கொண்டு தமக்கு சொந்த ஜனங்களாக நம்ம ஆக்குறதுக்காக அவர் கல்வாரி சிலுவையில் மரித்தாராம். Eager to do what is good. Good works என்றோம் இல்லையா, அதை சொல்கிறார். Eager to do what is good. Tamil எப்படி வருது? நற்கிரியைகளை செய்ய பக்தி வைராக்கியம் உள்ளவர்களாக நம்மை சுத்திகரிக்கும்படி நமக்காக தம்மை தாமே ஒப்பு கொடுத்தார். நற்கிரிகளை செய்ய பக்தி வைராக்கியத்தை கொடுக்குறாராம். யார் சொன்னதுங்க? கிருபை பேசுகிறவங்க கிரியை செய்யக்கூடாதுன்னு சொன்னாங்கன்னு. பவுலும் சொல்லலை, எவரும் சொல்கிறதில்ல. தெரியும், சும்மா என்னத்தையாவது பேசுகிற சிலர். நல்லா கவனிங்க, பவுலும் சொல்லலை, கிருபை பிரசங்கியார்லையும் சொல்லலை. எதுக்காக? சில நேரத்தில் பிரசங்கியாரில் சரியாக வழங்கிக்கணும் பாருங்க. எதுக்காக கிரியை வலியுறுத்தினார்கள் அவர்கள் என்பதில் தான் தவறு வந்துடுது. எதுக்காக? நம்மை தகுதிப்படுத்துவதற்காக. தகுதிப்படுத்துவதற்காக இயேசுவின் கிரியை தவிர வேறு எதுவும் தேவையே கிடையாது. அதை காட்டிலும் பெரிய தகுதி உங்களுடைய கிரியை ஒன்று கொண்டாந்துட முடியாதுங்க. அந்த தகுதி போதும். இவர் கிரியை செய்ய வேணான்னாரா? செய்ய தான் சொல்கிறார். அதுக்குன்னே இந்த ரட்சிப்பு நமக்கு உதவுதுன்றாரு. பாவத்தை வெறுக்க உதவுது, நற்கிரிகளை செய்ய பக்தி வைராக்கியம் உள்ளவர்களா நம்ம ஆக்குது அப்படிங்கிறாரு. அப்போ நற்கிரியை செய்ய வேணாம்னு சொல்கிறாரு, செய்யுங்கன்றாரு. இவர் செய்யுங்கன்றது காரணம் என்ன? அப்போ தான் நீங்கள் பரலோகம் போவீங்க, அப்போ தான் நீங்கள் வந்து ஏற்றுக்கொள்ளப்படுவீங்க, அப்போ தான் உங்களுக்கு கிருபை கிடைக்கும், அப்போ தான் உங்களுக்கு ரட்சிப்பு கிடைக்கும், அப்போ தான் உங்களுக்கு கர்த்தர் ஆசை கிடையாது.
உங்களை கிருபையாய் அவர் ஆசீர்வதித்திருக்கிறபடியால், உங்களை ஏற்றுக்கொண்டிருக்கிறபடியால், பிள்ளை ஆக்கியிருக்கிறபடியால், அன்பை பொழிந்திருக்கிறபடியால், உங்களை மீட்டிருக்கிறபடியால், உங்களை விடுவித்திருக்கிறபடியால், உங்களுக்கு சுவாதீனத்தை கொடுத்திருக்கிறபடினால், அதனால நீங்க இந்த நற்கிரியைகளை செய்ய பக்தி வைராக்கியம் உள்ளவர்களா இருங்க. எதுக்கு நான் நற்கிரியைகளை செய்கிறேன்? அவர் என்னை அன்பு கூர்ந்து என்னை மீட்டு எனக்கு தயவை காட்டி எனக்கு எல்லாத்தையும் கொடுத்தபடினால இனி நான் பாவத்தை சேவிக்க முடியாது. இவ்வளவு அன்பு காட்டினவரை, இவ்வளவு எனக்கு நல்லது செய்தவரை விட்டுட்டு நான் எப்படி பாவத்துக்கு பின்னால் போக முடியும்? இதுதான் எனக்கு மோட்டிவேஷன். நிறைய பேர் என்ன சொல்றாங்க, நீங்க கிருபையை போதிச்சிங்கன்னா ஒழுங்கா வாழ்றதுக்குரிய எனர்ஜியே கொடுக்காது அது. ஏன்னா கிருபை, நீங்க போதிக்கிற கிருபை சொல்லுது, உன்னை ஆண்டவர் ஏற்கனவே ஏற்றுக்கொண்டாரு, உன்னுடைய குறைகள் ஒன்றும் உன்னை தகுதி இல்லாமல் ஆக்குறது இல்லை, உன்னுடைய நிறைகள் உன்னை தகுதிப்படுத்துறதும் கிடையாது அப்படின்னு நீங்கள் போதிக்கிறீங்க. அப்படின்னா அவன் நல்லா வாழ்ந்து என்ன பிரயோஜனம், மோசமாக வாழ்ந்து என்ன குறைஞ்சிட போகுது? அவனுக்கு ஊக்கமே இருக்காதே. கர்த்தருக்காக வாழணும், பரிசுத்தமாக வாழணுன்ற ஊக்கமே இருக்காது. நான் சொல்கிறேன், ஊக்கம் இருக்கும். எப்படி ஊக்கம் இருக்கும்? அவருடைய அன்பு, அவருடைய தயவு, அவருடைய கிருபை எவ்வளவு எனக்கு அதிகமாக பண்ணி இருக்கிறது, எப்படி என்னை மீட்டிருக்கிறது, என்னை ஆசீர்வதித்திருக்கிறது, அவர் எவ்வாறு என்னை அன்பு கூறுகிறார் என்பதை எண்ணும்போது பாவத்தின் பக்கம் போகவே முடியாது. இது எண்ணி பார்க்காத போது தான் அந்த பக்கம் பார்க்க சொல்லுது. இது எண்ணி பார்த்து இதை தியானித்து தியானித்து வாழும்போது அதிலிருந்து பெரிய விடுதலை கிடைக்கிறது. இருக்கீங்களா? காரணம் மறுபடியும் சொல்கிறேன் பாருங்க, ரெண்டு பேரும் விசுவாசிக்க சொன்னாங்க இயேசுவை. கிரியை பிரசங்கிக்கிறவர்களும் கிருபையை பிரசங்கிக்கிறவர்களும் இயேசுவை விசுவாசின்னு தான் போதிச்சாங்க. கலாத்திய நிருபத்தை பிரச்சனையை பேசுகிறேன். ரெண்டு தரப்பினரும் இயேசுவை விசுவாசின்னு போதிச்சாங்க. ஒருத்தர் விசுவாசத்தை போதிச்சார், இன்னொருத்தர் கிரியை போதிச்சார். கிடையாது, ரெண்டு பேரும் விசுவாசத்தை, இயேசுவின் பேரில் உள்ள விசுவாசத்தை போதிச்சாங்க. ரெண்டு பேரும் கிரியும் செய்யணும்னு போதிச்சாங்க. பவுலும் போதிச்சாரு, கிரியை பிரசங்காலும் போதிச்சாங்க. ஆனால் இவர் எதுக்காக கிரியை செய்கிறேன்னு சொன்னார், அவங்க எதுக்காக கிரியை செய்யணும்னு சொல்கிறாங்க. கிரியை எதுக்காக அவங்க டிமாண்ட் பண்ணுறாங்க, எதுக்காக இவர் டிமாண்ட் பண்ணுறது, ரெண்டு பெரிய வித்தியாசம் இருக்குது. ரெண்டும் ரெண்டு வித்தியாசமான தரப்பினரை உண்டாக்குது, வித்தியாசமான ஆட்களை உருவாக்குகிறது. கிரியை தான் உன்னை தகுதிப்படுத்துதுன்னு பிரசங்கம் பண்ணீங்கன்னா டென்ஷனான ஆட்களை உண்டாக்குவீங்க, தோல்வியில் வாழ்கிற ஆட்களை உண்டாக்குவீங்க, ஜெபித்து பதிலை பெற்றுக்கொள்ள முடியாத ஆட்களை உண்டாக்குவீங்க, ஆவிக்குரிய பலவீனமானவர்களை உண்டாக்குவீங்க. கர்த்தர் என்னை நேசிக்கிறாரான்னு டெய்லி கேள்வி கேட்டுக்கிட்டு அதை வச்சு யோசிச்சுக்கிட்டு அங்கலாய்த்துக்கிட்டு இருக்கிற மனுஷர்களை உண்டாக்குவீங்க.
நான் ஏற்றுக்கொள்ளப்பட்டிருக்கிறேன்னா கர்த்தர் என்னை நேசிக்கிறாரா, எனக்கு செய்வாரா? அதனால தான் இன்றைக்கி பாருங்கள், எல்லாம் வந்து யாரையாவது இவாஞ்சலிஸ்ட்டுக்கு தான் எழுதி போடுவாங்க லெட்டர். சகோதரரே எனக்கு விண்ணப்பம் பண்ணி எனக்கு கேட்டு சொல்லுங்கள், எனக்காக நீங்கள் ஜெபம். ஏன் நீங்கள் ஜெபம் பண்ணக்கூடாதா? உங்களுக்கு பண்ண மாட்டாரா கர்த்தர்? உங்கள் ஜெபத்தை கேட்க மாட்டாரா? கேட்பாருன்ற நம்பிக்கை இவங்களுக்கு கிடையாதே. ஏன் இவங்க வந்து இந்த கிரியைக்காரர், எனக்கு பத்தாதுங்க, அவர் பெரிய அழைக்கப்பட்டவர், அவர் பெரிய வரம் பெற்ற தேவதாசர், அவர் ரொம்ப பரிசுத்தமாக வாழ்கிறவர், அவர் ஜெபத்தை கேட்பார் இல்லையா, நம்ம ஜெபத்தை எங்கே கேட்க போகிறார்? இப்படி தான் போயிட்டு இருக்குது கிறிஸ்தவ உலகம். பவுலை போன்ற பிரசங்கியார்கள், கிருபையை பிரசங்கிக்கிறவர்கள், அந்த பிரசங்கத்தை ஜனங்க கேட்கும்போது எல்லா சூழ்நிலையிலும் கர்த்தர் என்னை நேசிக்கிறார் அன்பு. ஒரு பாவம் செய்யும் போது கூட அவன் மனம் கசந்துடுறான். ஐயோ, என்னை அன்பு கூர்ந்து என்னை நேசித்து என்னை இவ்வளவாய் என்னை ஆசீர்வதித்த தேவனுக்கு விரோதமான பாவம் செஞ்சிட்டேன், ஆண்டவரே என்னை மன்னியும் அப்படின்னு வந்துடுறான். ஆண்டவருக்காக வாழணும்னு ஒவ்வொரு நாளும் அதிக அதிகமாய் தன்னை அர்ப்பணித்துக் கொள்கிறான். ஏன்னா அவன் கடன் பட்டிருக்கிறான் ஆண்டவருக்கு. ஏன்னா ஆண்டவர் அவனை அவ்வளோ ஆசீர்வச்சிருக்காரு, தகுதி இல்லாதவனை இவ்வளோ ஆசீர்வச்சிருக்காரு. அதை நினச்சி நினச்சி பார்த்தவன் கர்த்தருக்காக வாழுகிறான். இருக்கீங்களா? சரி, முதலாம் வசனத்தை மறுபடியும் பாருங்க. ஆனபடினாலே நீங்கள் மறுபடியும் அடிமைத்தனத்தின் நுகத்துக்குட்படாமல் கிறிஸ்து நமக்கு உண்டாக்கின சுயாதீன நிலைமையில் நிலை கொண்டிருங்கள். என்ன சொல்றாரு? இந்த லிபர்ட்டி, இந்த ஃப்ரீடமை விட்டு கொடுத்துறாதன்றாரு. கிறிஸ்து உனக்கு லிபர்ட்டி கொடுத்துருக்கிறாருன்றாரு. ஏன் முன்ன லிபர்ட்டி இல்லையா? முன்ன லிபர்ட்டி இல்லையா? முன்ன வந்து சட்டத்திட்டங்களுக்கு கட்டுப்பட்டு ஒரு சிறையில் வைக்கப்பட்ட மாதிரி வாழ்ந்துக்கிட்டு இருந்த சட்டத்திட்டங்கள் ஒரு சிறை மாதிரி பாருங்க. சட்டத்திட்டங்கள் ஏன் இருக்குது? ஏன்னா மனுஷனுக்குள்ள உள்ளுக்குள்ளேயே அவனுக்கு இருதயத்துக்குள்ளேயே ஒரு கட்டுப்பாடோடு வாழணுங்கிற அந்த சக்தி இல்லாதனால தான் சட்டத்திட்டங்கள் அவசியப்படுது. அவனுக்கு இல்லை சக்தி தெரியாது. இப்போ பைபிளே சொல்லியிருக்கு, ரோமர்கள் நிருபம் 3ஆம் அதிகாரத்தில் பார்த்தீங்கன்னா, கடவுளுக்கு முன்னால் நிற்கும்போது சிலர் சொல்லுவாங்களாம், யூதர்களுக்கெல்லாம் 10 கற்பனை கொடுத்தீரு, அவனுக்கு தெரியும் கொலை செய்யக்கூடாது, பொய் சாட்சி சொல்லக்கூடாது, இச்சிக்கக்கூடாது, அதெல்லாம் சொல்லியிருக்கிறீரு, அவன் தப்பு பண்ணியிருக்கான், அதனால் அவனுக்கு நீ தண்டிக்கலாம். எங்களுக்கு சொல்லி அப்படின்னு எங்களுக்கு தெரியாது, கொலை செய்யக்கூடாதுன்னு தெரியாது, பொய் சாட்சி சொல்லக்கூடாது தெரியாது, எங்களுக்கு இந்த கற்பனையெல்லாம் இல்லாதனால எது தப்பு எது சரின்னு தெரியாதே அப்படின்னு சொல்லி கேட்பாங்களாம் ஜனங்க. அப்போ ஆண்டவர் சொல்வாராம், உனக்கு ஒன்றுமே தெரியாது, எது தப்பு எது சரின்னே தெரியாதுன்னா பக்கத்து வீட்டுக்காரன் ரொம்ப மோசமானவன் எப்படி பேசுன நீ? எதிர் வீட்டுக்காரன் ரொம்ப ரொம்ப பொல்லாதவன் எப்படி பேசுன நீ? ஏன்னா எது பொல்லாததுன்னு உனக்கு தெரியும், எது நல்லதுன்னு உனக்கு தெரியும். தெரியலன்னு எவனும் சொல்ல முடியாதுன்றார்.
எல்லாருக்குள்ளேயும் அது இருக்குது. எது நல்லது எது கெட்டதுன்னு தெரியும், எது நல்லதுன்னு தெரியும், எது பிரச்சனை என்ன தான் பவுல் சொல்கிறார் 7ஆம் அதிகாரத்தில் ரோமரில், எதை நான் செய்ய விரும்புகிறேனோ அதை செய்ய முடியல, எதை செய்யக்கூடாதுன்னு நினைக்கிறேனோ அதை செய்கிறேன். பாவத்தை செய்யக்கூடாதுன்னு நினைக்கிறேன், பாவம் தான் செய்ய வருது. நன்மை செய்யணும்னு நினைக்கிறேன், நன்மை வரமாட்டேங்குது. ஏன்னா எனக்குள் பாவம் குடிகொண்டிருக்கிறது. எனக்குள்ள ஒரு சக்தி இருந்து ஆட்டி படைத்து கொண்டு என்னை கட்டுப்பாடு இல்லாதவனாக மீற வைக்கிறது தேவனுடைய கட்டளைகளை அப்படிங்கிறார். இப்போ எல்லாருமே சட்டத்திட்டங்கள் என்கிற சிறைக்குள்ளே தான் இருக்கிறாங்க. யாராவது அவங்கள பார்த்துக்கிட்டே இருக்கணும், சொல்லிக்கிட்டே இருக்கணும். பிள்ளைகள்னா சட்டத்திட்டத்தை போட்டு ரூலு போட்டு கரெக்டாக வச்சுக்கிட்டே இருந்தால் தான் அவன் கரெக்டாக வருவான் இல்லையா? அப்படி இருக்குது. எதுக்கு ஜெயிலில் போடுறாங்க ஜனங்களை சொல்லுங்கள்? ஏன்னா அவன் கொலை செய்கிறான், வெட்டுறான், அடிக்கிறான், கொள்ளையிடுறான், திருடுறான், எல்லாம் பண்ணுறான். அவனுக்குள்ள ஒரு கட்டுப்பாடு இல்லை பாருங்க. இப்போ பண்ணாத யானை கேட்க மாட்டான் அவன், கை சும்மா இருக்காது அவனுக்கு. பண்ணி பழக்கமாயிடுச்சு, இதுதான் அவனுடைய பொழப்பாக போச்சு, இதுவே அவனுடைய குணமாயிடுச்சு. அதை யார் மாற்றுறது? இரும்பை வளைக்கிற மாதிரி இது யார் மாற்றுறது? அவனை மாற்ற முடியாமல் தான் கொண்டு போய் ஜெயிலில் போட்டு பூட்டி வச்சுருக்காங்க. ஏன்னா இவனை வெளியே விட்டா கொலை பண்ணுறானே, அடிக்கிறானே, உதைக்கிறானே, எல்லாம் பண்ணுறானே, உள்ளே பூட்டி வையின்றான் இல்லைங்களா? அப்போ எல்லாருமே இந்த சட்டத்திட்டம்ங்கிற ஒரு சிறைக்குள்ளே தான் இருக்கிறோம். அதுதான் நமக்கு நம்மளை கட்டுப்படுத்துது, ஒரு லிமிட்டேஷன்ஸை உண்டாக்குது நமக்கு. அப்படி தான் வாழ்கிறோம். யூதர்கள் அவர்களுக்கு 10 கற்பனைன்னு ஒன்று கொடுக்கப்பட்டிருந்தது. மற்றவர்களுக்கும் மனசாட்சியே சொல்லுது எது தப்பு எது ரைட்டுன்னு. அது மட்டும் இல்லாமல் சமுதாயம், அந்த சமுதாயத்தில் இருக்கிற சட்டங்கள் எல்லாம் இருக்குது. யாராவது பார்த்துக்கிட்டே இருக்கணும், சொல்லிக்கிட்டே இருக்கணும், பிடிச்சிக்கிட்டே இருக்கணும், நம்மளை உணர்த்திக்கிட்டே இருக்கணும், சொல்லிக்கிட்டே இருக்கணும். அப்படி தான் வாழ்ந்துட்டு இருந்தோம். அப்படி வாழ்ந்துட்டு இருந்த நமக்கு என்ன நடக்குது? கர்த்தர் ரட்சிப்பை கொண்டு நமக்குள்ள ஒரு பெரிய காரியத்தை நடப்பிக்கிறார். ரட்சிப்பு நமக்கு உண்டாகுது. ரட்சிப்பு உண்டாகுதுன்னா அந்த ரட்சிப்பில் என்ன நடக்குது? அந்த சட்டம் என்கிற சிறைக்குள்ளே இருந்த நம்ம விடுதலை ஆக்குறாரு. ஏன் விடுதலை ஆக்குறாரு? இனிமே நீ எப்படியெல்லாம் வாழ்ந்துக்கலாம், நீ என்ன பண்ணுறியோ பண்ணிக்கப்பா, என்ன திருடுறியோ திருடிக்கோ, என்ன கொலை பண்ணுறியோ பண்ணிக்கோ, என்ன நடத்திக்கோ, இப்போ இயேசு உன்னை நேசிக்கிறார், உன்னை அன்பு கூறுகிறார், போ எப்படி வேணா இருந்துக்கோ அப்படின்னு விடுதலை பண்ணுறாரு. கிடையாது. இயேசு நம்மளை விடுதலை பண்ணும்போது இதிலிருந்து விடுவிக்கிறாரா நம்ம இந்த அடிமைத்தனத்தின் நுகத்திலிருந்து, அது கீழே அப்படி வாழ்றதுலேருந்து நம்ம விடுவிக்கிறாரு. அப்படின்னா என்ன அர்த்தம்?
நம்ம வெறும் வெளிப்புறமான கட்டுப்பாடுகளுக்கு இணங்கி அந்த நுகத்தில் வாழ்ந்து கொண்டிருந்தோம். இப்போ ரட்சிப்பு நமக்குள்ள உள்ளேயே ஒரு பில்டின் கட்டுப்பாடை உண்டாக்கி விட்டது. ஆவியானவர் உள்ள வந்துட்டார், புதிய இருதயம் கொடுக்கப்பட்டிருக்கிறது. கம்பியை தீயில போட்டு நேராக்குன மாதிரி நமக்குள்ள ஆவியானவருடைய கிரியை நடைபெற்று நமக்குள்ள ஒரு பெரிய மாற்றம் ஏற்பட்டிருக்கிறது. ஆகவே நாம் வித்தியாசமானவர்களாக இருக்கிறோம். கதவை திறந்து விட்டாரு, போய் என்ன வேணா பண்ணிக்கோன்னு இல்லை. இப்போ ஏன் உன்னை வெளியே விடுறோன்னா, உன்னால் இப்போ வேற விதமாக வாழ முடியும். கட்டுப்பாடு இல்லாமல் இல்லை, இப்போ கட்டுப்பாடு உள்ளே வந்துருச்சு. இந்த உள்ளே இருக்கிற கட்டுப்பாடை வச்சு வாழு அப்படிங்கிறாரு. ஆனால் சிலர் என்ன பண்ணுறாங்க, இந்த கலாத்தியர் மாதிரி ஆளுங்க, இவங்க வந்து சொன்ன உடனே, இல்லை பிரதர் எனக்கு உள்ளே இருக்கிறது தான் ரொம்ப பிரியமாக இருக்குது, யாரா பூட்டி வச்சுட்டு கரெக்டாக இருந்தால் நான் கரெக்டாக இருந்துக்குவேனாக்கும், இந்த லிபர்ட்டி இந்த சுயாதீனம் வேணாம், தப்பு பண்ணுவேன் நான், இப்படி போகிறது தான் பெட்டர் எனக்கு, என்னை கட்டி போட்டு வச்சுருந்தா நான் அப்படி தான் வாழ விரும்புகிறேன் அப்படிங்கிற மாதிரி போகிறாங்க அவங்க. தான் சொல்கிறாரு, அடிமைத்தனத்தின் நுகத்துக்கு மறுபடியும் உட்படாமல் கிறிஸ்து நமக்கு உண்டாக்கின சுயாதீன நிலையிலே நிலை கொண்டிருப்போம். Stand fast in the liberty wherewith Christ has set you free. கிறிஸ்து உங்களை விடுதலையாக்கி இருக்கிறார். ரட்சிக்கப்பட்டவர்களுக்கு சொல்லுகிறேன், உங்களை விடுதலையாக்கி இருக்காருங்க. சட்டத்திட்டம் என்கிற ஒரு நுகத்திற்கீழ வாழுகிறவர்களாய் அல்ல, உள்ளத்தில் மாற்றப்பட்டவர்களாய், எது நல்லது எது கெட்டது என்பது அறிந்தவர்களாய், அறிந்தது மட்டும் இல்லை, எது நல்லது என்று அறிந்து அதன்படி செய்யக்கூடிய ஆற்றல் உள்ளவர்களாய் நீங்கள் மாற்றப்பட்டிருக்கிறீர்கள். அப்படி இருக்கிறபடினால தான் சுயாதீனம் உண்டாயிருக்குது உங்களுக்கு. சுயாதீனமாக வாழ விரும்புகிறீங்களா, இல்லை லாக்டப்பாக இருக்க விரும்புகிறீங்களா? இப்படி வெளிப்புறமான கட்டுப்பாட்டு, வெளிப்புறமான ஆட்கள் வந்து வளைக்க விரும்புகிறீங்களா உங்களை, அல்லது உள்ள ஆண்டவர் உங்களை வளைஞ்சு போன இருந்தாலும் சரி பண்ணி நல்லாக்கி உருவாக்குறாரு, அது நடக்கணும்னு விரும்புகிறீங்களா? நான் சொல்கிறேன், இந்த ஆண்டவர் செய்கிறது தான் நம்ம விரும்புகிறோம். அதுதான் நமக்கு நிரந்தரமான நல்ல மாற்றத்தை உண்டாக்குகிறது. கிறிஸ்து வண்டையில் ஒரு வரும்போது அப்படிப்பட்ட ஒரு ஆளாயிடுறான், ஒரு மெச்சூர் பர்சன் ஆயிடுறான். அவனை பார்த்து கட்டுப்பாடு இல்லாதவன் சொல்ல முடியாது. அவனுக்கு ஒரு புது இருதயம், புதிய ஆவியானவர் உள்ளே இருக்கிறார், எல்லாம் இருக்குது இல்லையா? அது மட்டும் இல்லை, கீழ்ப்படியறதுக்கு சரியான காரணம் ஒன்று இருக்கின்றார். தவறான காரணம் என்ன? இந்த அடிமைத்தனத்தின் நுகம். அதான் முதல்ல தவறான காரணம். எதுக்காக கீழ்ப்படுகிறாங்க நிறைய பேர்? இந்த கிரியைக்காரர் எதுக்காக கீழ்ப்படுகிறாங்க? நான் அதுக்கு கீழ்ப்படுகிறேன்னா, இதுக்கு கீழ்ப்படி, சட்டத்தின்படி நடக்கிறனாக்கன்னா இந்த அடிமைத்தனத்தின் நுகத்துக்கு உட்பட்டு இருக்கிறாங்க. அதான் ராங். அங்கே அதுக்கு உட்பட்டு வாழ்கிறாங்க. சுயாதீனம் கிடையாது. கர்த்தர் நமக்கு கொடுத்த சுயாதீன நிலைமையில் இல்லை, ஆவியானவரால் நடத்தப்படவில்லை. ஒரு லிபர்ட்டி கிடையாது, ஒரு ஃப்ரீடம் கிடையாது.
கட்டுண்டு இருக்கிறாங்க. யாராவது அவங்கள போட்டு இது பண்ணிக்கிட்டே இருக்கணும், இம்சை பண்ணிக்கிட்டே இருக்கணும், திட்டிக்கிட்டே இருக்கணும், போட்டு தலையில் அடிச்சுக்கிட்டே இருக்கணும். இப்போ போக மாட்டேன் நீ, ஒன்று ஊதிப்படுவார் கர்த்தர், ஒன்று அப்படி ஆகிடுவார், இப்படி சொல்லிட்டே இருந்தால் தான் அவன் கரெக்டாக இருப்பான். அதுதான் அடிமைத்தனத்தின் நுகம். சுயாதீனங்கிறது, பா உனக்குள்ள ஆண்டவர் இருக்கார், உனக்கு ஒரு புது இருதயம் இருக்குது, நீ அற்புதமான ஒரு வாழ்க்கைக்குள்ளே பிரவேசித்திருக்கிற, உன்னை ஆண்டவர் நடத்தட்டும், அவருக்கு நன்றி உள்ளவனாயிரு, அவருடைய அன்பை எண்ணிப்பார், அவருடைய கிருபையை எண்ணிப்பார். இதுதான் கிருபை, கிருபையின் போதனை. ரெண்டாம் வசனத்திலிருந்து வாசிக்கிறேன். நீங்கள் விருத்த சேதனம் பண்ணி கொண்டால் கிறிஸ்துவினால் உங்களுக்கு ஒரு பிரயோஜனம் இராது என்று பவுலாகிய நான் உங்களுக்கு சொல்லுகிறேன். அவங்க பண்ணலான்னு இருக்காங்க போல இருக்கு. இந்த ஆளுங்க பேச்சை கேட்டுக்கிட்டு சொல்கிறாரு, ஒரு பிரயோஜனம் இருக்காது, ஒன்றுத்துக்கு உதவாது அதுன்றார். எப்படி சொல்கிறாரு பாருங்க, ஒன்றுத்துக்கு உதவாது. ஏன்னா விருத்த சேதனம் என்கிற இந்த நற்கிரியை உங்களை தகுதிப்படுத்த போகிறதில்லை. அதை பண்ணலங்கிற விருத்த சேதனம் இல்லாமைங்கிறதும் உங்களை தகுதியற்றவர்களாக்க போகிறதில்லை. அதான் சொல்கிறார், விருத்த சேதனத்தினால் ஒரு நன்மையும் கிடையாதுன்றார். மேலும் விருத்த சேதனம் பண்ணிக்கொள்கிற எந்த மனுஷனும் நியாயப்பிரமாணம் முழுவதையும் நிறைவேற்ற கடனாளியாக இருக்கிறான் என்று மறுபடியும் அப்படிப்பட்டவனுக்கு சாட்சியாக சொல்லுகிறேன். அதாவது விருத்த சேதனம்னு போயிட்டீங்கன்னா அப்புறம் நீ ஃபுல்லாக அந்த லீகல் சிஸ்டமில் தான் வாழணும். அதன்படி எவருமே இது வரைக்கும் 100% செய்து நீதிமானாக தன்னை நிரூபித்து காட்பிட்டது கிடையாது. அது அப்படி தான் கொடுக்கப்பட்டிருக்குது. ஒருத்தரும் நிரூபித்து காட்டினதே கிடையாது. எல்லாரும் ஃபெயில் ஆகிற மாதிரி தான் கொடுக்கப்பட்டிருக்குது. ஏன்னா எல்லாரும் பாவின்றதை உணரணுன்றதுக்காக இயேசு மாத்திரம்தான் அவ்வளோத்தையும் நிறைவேற்றியிருக்கிறார். அப்போ அந்த சிஸ்டமில் போகிறீங்கன்னா இப்போவே சொல்லிடுறோம், அது ஃபெயிலியர் சிஸ்டம். அது அதனால் ஏற்றுக்கொள்ளப்படவே முடியாது. நீங்கள் நீதிமானம் ஆகிறதுக்கு நியாயப்பிரமாணத்தின் ரூட்டில் போயிடுறேன், நான் விருத்த சேதனத்தை நான் பண்ணிக்க போகிறேன்னா அப்போ அந்த ரூட்டில் தான் போய் ஃபுல்லாக அதிலே போயிடணுன்றார். ஏன்னா வெறும் ஒன்று ஃபாலோ பண்ணிட்டு மீதியை ஃபாலோ பண்ண மாட்டேன்னு சொல்ல முடியாது. ஒன்றை ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சிங்கன்னா முழுமையாக அதில் போயிடணும். முழுமையாக அதில் போனீங்கன்னா தேரவே முடியாது, ஏற்றுக்கொள்ளப்படவே முடியாதுன்றார். அப்புறம் சொல்கிறாரு, நியாயப்பிரமாணத்தினால் நீதிமான்களாக விரும்புகிற நீங்கள் யாவரும் கிறிஸ்துவை விட்டு பிரிந்து கிருபை நின்று விழுந்தீர்கள். கிறிஸ்துவை விட்டு போயிட்டீங்க, உள்ள ஆவியானவர் வந்துட்டார், புது இருதயம் வந்துருச்சு. ஆனால் திருப்பியும் அந்த அடிமைத்தனத்தின் நுகத்துக்குள்ளே போயிட்டீங்க. நாங்களோ நீதி கிடைக்கும் என்று ஆவியை கொண்டு விசுவாசத்தினால் நம்பிக்கையோடே காத்திருக்கிறோம். நாங்கள் எதுக்காக நாங்கள் எப்படின்றார், நீங்கள் வந்து அப்படி போகிறேன்றீங்க, நாங்கள் எப்படின்னா நீதி கிடைக்கும் என்று ஆவியை கொண்டு விசுவாசத்தினால் நம்பிக்கையோட காத்திருக்கிறோம். என்ன சொல்ல வர்றாரு? நாங்கள் கர்த்தரிடத்தில் போய் நிற்கும்போது, இந்த உலக வாழ்க்கை முடிஞ்ச ஆண்டவர்கிட்ட போய் நிற்கும்போது ஜொலிக்க போகிறோம் நீதியினால். எங்களை நீதிமான்கள் என்று இப்போ அறிவித்திருக்கிறார். அவர்கிட்ட போய் நிற்கும்போது எங்களுடைய குறைகள்லாம் வந்து எங்களை இருட்டடிப்பு செய்ய போகிறதில்லை, எங்களுக்கு குறைகள்லாம் வந்து எங்களை தகுதியற்றவர்களாக்க போகிறதில்ல. நான் ஆண்டவருக்கு முன்னால் நிற்கும்போது நீதி கிடைக்கும், எங்களுடைய நீதி அங்கே நிறுவப்படும், எங்களுடைய நீதி அங்கே நிரூபிக்கப்படும், இயேசுவின் நீதி எங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது என்கிறது அங்கே நிரூபணமாகும்.
அது நிரூபணமாகும் என்று ஆவியானவரை கொண்டு விசுவாசத்தினால் நம்பிக்கையோடு காத்திருக்கிறோம். நம்பிக்கைங்கிற வார்த்தை புதிய ஏற்பாட்டில் ரொம்ப பிரச்சனையான ஒரு வார்த்தை. ஏன்னா இன்றைக்கி நம்பிக்கைங்கிறது வார்த்தை கானட்டேஷன் மாறி போச்சு, அர்த்தம் மாறி போச்சு. மழை பெய்யும்னு நம்புகிறேன் அப்படின்னா பெய்யுமோ பெய்யாதோ அப்படின்னு அர்த்தம், சந்தேகம்தான் அர்த்தம். இன்றைக்கி நம்புகிறேன்றது வந்து சந்தேகத்துக்குரிய காரியமாயிடுச்சு. பைபிளில் புதிய ஏற்பாட்டில் நம்புகிறோம்னு சொல்லும்போது அப்சல்யூட் சர்டன்டி. நம்புகிறோன்றது உலகத்தில் அன்சர்டன்டின்னு ஆயிடுச்சு. வேத வசனத்தில் புதிய ஏற்பாட்டில் நம்பிக்கைன்னு வரும்போது அப்சல்யூட் சர்டன்டி, அதாவது நிச்சயமாக நடக்கும் அப்படிங்கிற விதத்தில் தான் நம்பிக்கையை பற்றி பேசுது. சொல்கிறாரு, நிச்சயமாக நம்பிக்கையோட காத்திருக்கிறோம். இதுதான் சரியான வழின்றார். எது சரியான வழி இல்லை? அடிமைத்தனத்தின் நுகத்துக்குட்பட்டு அந்த சட்டத்திற்கு உட்பட்டு வாழ்கிறது சரியான காரணமே கிடையாது. நியாயப்பிரமாணத்தை கீழ்ப்படுகிறேன்னு சொல்லிட்டு அடிமைத்தனத்தின் நுகத்துக்கு உட்பட்டு வாழ்கிறது சரியான இது கிடையாது, தவறான காரணம். நியாயப்பிரமாணத்துக்கு கீழ்ப்படியணும், ஆனால் தவறான காரணத்துக்காக கீழ்ப்படுகிறீங்க, நீங்கள் அடிமைத்தனத்தின் நுகத்தில் இருக்கிறீங்கன்றாரு. எது சரியான வழி? நாங்கள் தேவனுடைய நீதியை உடையவர்களாக இருக்கிறோம். அந்த நீதி எங்களை ஜொலிக்க வைக்கும், எங்களுக்கு தேவனுக்கு முன்பாக நிறுத்தும் என்கிற அந்த நம்பிக்கை முழு நிச்சயம் எங்களுக்குள்ளே இருக்குது. அந்த நம்பிக்கையோட காத்து கொண்டிருக்கிறோம். எங்களை தகுதிப்படுத்தி கொள்ள நாங்கள் இன்றைக்கு முயற்சி எடுத்துக்கிட்டு இல்லை, தகுதியாக இருக்கிறோம் என்கிற நம்பிக்கையோடு நாங்கள் காத்து கொண்டிருக்கிறோம். நம்பிக்கை ஒரு சுயாதீனத்தை கொடுக்கிறது. இந்த ரெண்டு தரப்பினரும் முற்றிலும் வித்தியாசமாக இருப்பாங்க. இந்த கிரியை பின்பற்றுகிறவர்கள், கிரியை பிரசங்கத்தை கேட்டு கிரியை பின்பற்றுகிறவர்கள் எந்நேரமும் டென்ஷனாக தான் இருப்பாங்க. ஏன்னா கர்த்தர் அவங்களை ஏற்றுக்கொண்டாரா, கர்த்தர் அவங்க மேலே கோபமாக இருக்காரான்ற அந்த சந்தேகம் இருந்துக்கிட்டே இருக்கும். என்ன பண்ணுவாரோ, ஊதி போடுவாரோ, அடிச்சு போடுவாரோ, கையை ஒடிப்பாரோ, காலை ஒடிப்பாரோ, என்ன பண்ணுவாரோ, ஏதாவது ஒரு தப்பு நடந்துச்சுன்னா, ஏதாவது ஒரு கெட்டது நடந்துருச்சுன்னா, பார் கர்த்தர் எப்படி பண்ணிட்டார் பார் சொல்லுவாங்க. சர்வசாதாரணமாக சொல்லுவாங்க, கர்த்தர் என்ன பண்ணுறாரு பார், உன்னை பார் என்ன பண்ணி ஒன்று ஒரு அடி கொடுத்தாருன்னா என்ன ஆகும் பார் நீ அப்படிம்பாங்க. எப்படி இருக்கும் பாருங்கள் வாழ்க்கை அந்த மாதிரி ஆட்களுக்கு. அந்த மாதிரி நான் வாழ விரும்பலை, டென்ஷனாக தான் வச்சுருக்கோம். கிருபையின் பிரசங்கத்தை கேட்கிறவர்கள், கர்த்தர் என் மேலே தயவாய் இருக்கிறார், பாவியாக இருந்த என்னை நேசித்து என்னை ரட்சித்தார். இன்றைக்கும் நான் ஒருவேளை பரிபூர்ணமாக இல்லைனா கூட அவர் நல்லவராய் இருக்கிறார். அவருடைய கிருபை எனக்கு போதுமானதாக இருக்கிறது. என்னை உயர்த்துகிறது, என்னை தூக்குகிறது, என்னை சுத்திகரிக்கிறது, என்னை கழுவுகிறது, வெற்றியின் பாதையில் நடத்துகிறது. அவபக்தியும் லௌகீக இச்சையும் வெறுக்க எனக்கு கற்றுத்தருகிறது.
கற்று தர்றது மட்டும் இல்லாமல் நற்கிரியைகளை செய்ய பக்தி வைராக்கியம் உள்ளவனாய் நாம் ஆக்குகிறது. ஆகவே தான் நான் நற்கிரியைகளை செய்ய முற்படுகிறேன். என்னை தகுதிப்படுத்துகிறதுக்காக இல்லை, என்னை அவர் ஆசீர்வதித்திருக்கிறபடினாலே, எனக்கு எல்லாவற்றையும் செய்திருக்கிறபடினாலே இன்னும் நல்ல கிரியைகளை நான் செய்ய வேணும் என்கிற வாஞ்சையோடு நான் செய்கிறேன். என்னை நேசித்தவருக்கு நான் செய்யணும் அப்படிங்கிற விதத்தில் செய்கிறேன் ஒழிய என்னை தகுதிப்படுத்தி கொள்றதுக்கு செய்யலை. அவங்க தகுதிப்படுத்தி கொள்றதுக்குன்னு செய்கிறாங்க. அதனால டென்ஷன் தான். தகுதி ஆயிடுச்சா, மார்க் எப்படி இருக்குது இப்போது, 60 கிடச்சிருச்சா, 70 கிடச்சிருச்சா, இதான் இருக்கும். டென்ஷன்லேயே தான் இருக்கும். சந்தோஷமே இருக்காது, ஆராதனையே வராது, கையே உயராது, புன்னகையே வராது, சந்தோஷமே இருக்காது, உள்ளம் பொங்காது சந்தோஷத்தினால. அப்படி நான் வாழ விரும்பலை. கிருபையில் வாழுங்கள். தேவனுடைய கிருபை உங்களுக்கு எல்லாவற்றுக்கும் போதுமானதாக இருக்கிறது.